சரி, அப்போ ஒவ்வொரு நாளும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவோடு நீங்கள் நடக்க நடக்க, அவர் தான் கிருபை, நடக்க நடக்க உங்கள் வாழ்க்கை கட்டாயம் மாறும். நீங்கள் இன்னைக்கு எவ்வளோ பெரிய பாவியாக இருந்தாலும் சரி, வேதம் சொல்லுது பாருங்க, ஆதாம் செய்த தவறு நிமித்தம் ஏற்பட்ட அந்த மீறுதல் நிமித்தம் வருகிற தண்டனைகள் சாபம், வியாதி, மரணம், தரித்திரம், சரிங்களா, பிசாசுனுடைய தொந்தரவு, போராட்டம், பில்லி சூனியம், ஏவல் கட்டு, என்னன்னாலும் இருக்கலாம். கணவன் மனைவி அடிதடி சண்டை, அண்ணன் தம்பி வெட்டு குத்து கொலை, கற்பழிப்பு, எதுவாக இருக்கட்டும், எப்பேற்பட்ட கொடூரமும் ஆம் ஆதாமினுடைய மீறுதல் நிமித்தம் வந்தது. ஆனால் வேதம் சொல்லுது, அவருடைய கிருபை வரங்களுக்கு அளவே கிடையாதான். இந்த மீறுதலினால் கிடைக்கிற தண்டனை, மீறுதலின் பலன் இருக்கு இல்லையா, அதுக்கான தண்டனை இருக்கு இல்லையா, ஆமாம், அது விட அவருடைய கிருபை வரத்தினுடைய பவர் பயங்கரமானது. கரங்களை தட்டி ரொம்ப முக்கியம். இதில் தெளிவாக இருங்க, பயப்படாதீங்க. எதுக்கு பயப்படணும்? யாருக்கு பயப்படணும்? ஒருத்தருக்கும் பயப்படக்கூடாது. ஆமே. தேவன் உங்களை அழைச்ச அழைப்பும் கிருபை வரமும் மாறாதது. நீ எவ்வளோ பெரிய பாவியாக இருந்தால் கூட பரவாயில்ல, நம்ம கிருபை உங்களை பரிசுத்தமாக மாற்றும். ஆமே. இந்த கிருபை வரத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஈஸியாக பரிசுத்தவானாக மாறிடலாம், ரொம்ப நல்ல பிள்ளையாக மாறிடலாம். இது தெரியாமல் நீங்கள் பிரமாணவாதியாக ஏதாவது ஆண்டவரே உமக்காக உமக்காக நானும் வாழணும்னு நினைக்கிறேன், உமக்காகத்தான் வாழணும் ஐயா அப்படின்னு பிரசங்கம் கேட்டின உடனே அப்படியே ஒப்பு கொடுக்குறோம். ஒப்பு கொடுத்தேன் ஐயா என்னையே பலியாக, அப்படியெல்லாம் உருகி உருகி பாடி இருக்கிறோம். ஆனால் ஒப்பு கொடுத்த மாதிரியே தெரியல. அந்த அந்த நிமிஷத்தோடு முடிஞ்சு போச்சு. ஆமாம், அவ்வளோதான். அதனால் அது அப்படிதான் இருக்கும். ஆனால் சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். வேதம் சொல்லுது. சொல்லுங்க, ஆதாம் செஞ்ச மீறுதல், அவர் செஞ்ச தப்புக்கு நான் ஏன் தண்டனை அனுபவிக்கணும்? நீங்களும் நானும் நிரபராதிங்க. ஆமாம், உங்கள் மேலே ஒரு கேஸும் போட முடியாது. ஆ தப்பு பண்ணது, ஆ அது என்னது, நொங்கு நொங்கு ஒருத்தர் தின்று வரான், சரிங்களா? நொங்கை வெட்டி தின்னுட்டு போட்டுட்டு போயிடுவாங்களா. அந்த வழியாக போனவன் ஏய் நொங்கு கிடக்கு அப்படின்னு நோண்டி தின்னுட்டு இருப்பானா. கடைசியில் தோட்டக்காரன் வரும்போது, டேய் நீயா நீ என் நொங்கை வெட்டி சாப்பிட்டேன்னு சொல்லி இவனை பிடிச்சு கொண்டு போய் கெட்டி வைப்பானா. அது மாதிரி நொங்க தின்னவன் போயிடுவான், நோண்டி தின்னவன் மாட்டிக்கிட்டான மாதிரி ஆதாம் ஏவாள் அவங்க செஞ்ச தப்புக்கு, ஆமாம், அவர்களுடைய வித்தா இருக்கிற ஒரே பாவத்துக்காக, அவர்களுடைய பிள்ளைகளை அந்த வித்து நமக்குள்ளே இருந்த ஒரே பாவத்துக்காக நம்ம மனுக்குலமே மரணம், சாபம், வியாதி, வறுமை, கஷ்டம், தரித்திரம், தேவனுக்கு பிரியமில்லாத செயல்கள், சத்துருக்களாக வாழ்கிறது, பாவத்தில் மறிக்கிறது, பாவத்துக்கு மறிச்சிடுறாங்க. சரிங்களா? அப்படி ஒரு மோசமான வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கிற ஒவ்வொருத்தரையும் பாருங்க, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபை. ஆதாம் மீறினாப்புல, ஏவாள் மீறினாப்புல, சரிங்களா? ஆமாம். ஆனால் இயேசு கடைசி வரைக்கும் மீறவே இல்லை. இயேசு கடைசி வரைக்கும் கீழ்ப்படிந்திருந்தார். அதுதான் இன்றைக்கி நம்மளுடைய வாழ்க்கையாக மாறி இருக்கிறது. அதனால தான் அவர் இல்லாமல் நம்மளால் வாழ முடியாது. எழுதி தரேன் பிரதர் அண்ட் சிஸ்டர், நீங்கள் சரியான ஒரு சபையிலேருந்து சபையை கூடி வந்து இந்த வார்த்தைகளை வசனத்தை கேட்டுகிட்டே இருங்க. ஏசப்பா அறிகிற அறிவில் வளர்ந்துக்கிட்டே இருங்க. உங்கள்கிட்ட ஆயிரம் மிஸ்டேக் இருக்கலாம், உங்கள்கிட்ட பாவம் இருக்கலாம், உங்கள்கிட்ட தரித்திரம் இருக்கலாம், உங்களுக்கு எத்தனை லட்சம் கடன் இருக்கலாம், உங்களுக்கு வீட்டில் உங்கள் குடும்பமே உங்களை ஒதுக்கி வச்சுருக்கலாம், வீட்டுக்காரர் விட்டுட்டு போயிருந்துருக்கலாம், பிள்ளைகளோட கஷ்டப்படலாம், இல்லைன்னா என்ன சொல்கிறது, என்ன கொடூரமான சம்பவம் நடந்திருந்தாலும் சொல்கிறேன், எழுதி தரேன். இந்த சத்தியத்தை கேட்டுகிட்டே இருங்க. இயேசுவ ஏசப்பாவை நீங்கள் அறிய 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 அவரோட கூட நடங்க. ஆமேன். ஆமாம், அவரோட கூட நடங்க. அவருடைய கிருபை வரம் உங்களை எப்படி மாற்றுதுன்னு மட்டும் பாருங்க. நீங்கள் வேற மாதிரி மாறிடுவீங்க. பரிசுத்தம் மட்டும் இல்லை, ஒழுக்கம் மட்டும் இல்லை, பொருளாதாரம், ஆமேன், குடும்ப சமாதானம். விட்டுட்டு போன பூரா வருவாங்க, விட்டுட்டு போனவங்களும் தேடி ஓடி வருவாங்க. சரிங்களா? சீரியஸா? ஆமேன். ஆமாம்.